அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி மாதம் இருபதாம் நாள் சனிக்கிழமை. மூன்று நட்சத்திரமும் மூன்று திதிகளும் கூடி வரும் ஒரு அற்புத சக்தி வாய்ந்த நாள். இந்த நாள்ல பஞ்சமி திதியும் அமைந்திருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமாக கருதப்படுகிறது. இந்த நாள்ல செய்யக்கூடிய பஞ்சமி வழிபாடு பற்றி நம்ம சேனல்ல நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். அந்த லிங்க் இந்த ஆடியோ குக்கில டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கிறேன். தவறாமல் அந்த எளிமையான வழிபாட்டு முறையை செய்து வாராகி தேவியின் பரிபூர்ணமான அருளை எல்லாரும் பெற்றிடுங்க. இந்த நாள்ல பாத்தீங்கன்னா அவிட்டம், சதயம், பூரட்டாதிங்கிற மூன்று நட்சத்திரமும் சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டிங்கிற மூன்று திதியும் கலந்து வருது. ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இந்த நாள்ல நீங்க சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம் ஓம் கம் கணபதையே நமகன்னு விநாயக பெருமானை நினைச்சு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. குறைந்தது இந்த மந்திரத்தை நாற்பத்தி எட்டு முறை சொல்லணும். அடுத்தது வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள் ஓம் நமோ வாராகி தேவியே நமக, ஓம் நமோ வாராகி தேவியே நமக எனும் மந்திரத்தை நாற்பத்தெட்டு முறை சொல்லுங்க. காலையிலிருந்து இரவுக்குள்ள எப்ப நேரம் கிடைச்சாலும் இந்த இரண்டு ஒரு வரி மந்திரங்களை மனதார விநாயக பெருமானையும் வாராகி தேவியை நினைச்சு சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த நாள் ஒரு சிறப்பான நாளாக அமையும். அந்தந்த நாளுக்குரிய திதிக்குரிய நட்சத்திரத்திற்குரிய தெய்வத்தை வழிபடும் போது நமக்கு தெய்வ ஆற்றல் அதிகரித்து காரிய தடைகள் நீங்கும், நினைத்த காரியங்கள் எல்லாம் நிச்சயமா நடக்கும். நமது சேனல் சார்பாக மோட்டிவேஷனல் கோட்ஸ் அப்படிங்கிற ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். தன்னம்பிக்கை தரும் வரிகளை மட்டுமே அதில் பதிவு செய்கிறேன். அதுல வந்து பூஜை வழிபாடெல்லாம் கிடையாது, தன்னம்பிக்கை வரிகள். அதை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது இந்த ஆடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அந்த லிங்க் கொடுத்துருக்கேன். நேரம் கிடைக்கும் போது போய் பாருங்க. கண்டிப்பா உங்க மனசுக்கு ஒரு ரிலாக்ஸ்டா இருக்கும். அதே போல நம்ம சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். அது மாதிரி பரிகார தாயத்துக்கள், பரிகார அஞ்சனங்கள், பரிகார வசிய தூபங்கள் எல்லா பொருட்களுமே நம்மிடம் கிடைக்கும். எது உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.